Praise the Lord. Hallelujah. Zion இன்றைய வேத வசனத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ அவர் கேட்கிறவர் தேவனாயிருக்கிறார். ஆம், அவருடைய நாமம் ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன்னதரான தேவன் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவரது பிள்ளைகளுடைய ஜெபத்தை அவர் தள்ளாதிருக்கிறவர். ஆம், நீதிமான்களாய் இருக்கும் பொழுது அவருடைய நமது ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்திலே அது எட்டுகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாக. அவர் தாமே நம்ம ரத்தத்தை கழுவி நீதிமான்களாக்குகிறவர். கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்க அவர் தாமே நம்மை நடத்துகிற தேவன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சர்வ தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.